எங்கேருந்தோ கூப்பிட்றீங்க, மனைவி கணவனையோ கணவன் மனைவியையோ. சில சமயங்கள் ஒரு முறை ரெண்டு முறை அடித்தா கூட லைன் போகாது, அல்லது ரிங்கு போகும். இன்னொன்று பதில் சொல்லும், நீங்கள் அழைக்கும் நபர் வேறு ஒருவருடன் தொடர்பு கொண்டிருப்பதால் அப்படின்னு சொல்லும். நான் கூப்பிடும் போது எடுக்கலையேன்றது ஒரு எண்ணம், அது போயிடும். விட்டுருந்தா நீங்க அதை பிடிச்சுக்கிட்டு போன வாரம் எடுக்கல, அது முந்தின வாரம் எடுக்கல, அது முதல் வாரம் எடுக்கல, அப்ப எடுக்கல, இப்ப எடுக்கலன்னு சொல்லி கத்த ஆரம்பிக்கிறீங்க, குறைக்க ஆரம்பிக்கிறீங்க. வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்கை வையகம். இன்றைய பதிவு இந்த தலைமுறை, பழைய தலைமுறை, புதிய தலைமுறை, எந்த தலைமுறைக்கும் பொதுவாக இருக்கிற ஒரு இஷ்யூங்க. என்னது? மொபைல் ஃபோன் பண்ண உடனே எங்கேருந்தோ கூப்பிட்றீங்க, மனைவி கணவனையோ கணவன் மனைவியையோ குழந்தை அப்பாவையோ யாரோ யாரோ நண்பர்களோ பேசுகிறோம். சில சமயங்கள் ஒரு முறை ரெண்டு முறை அடித்தா கூட லைன் போகாது, அல்லது ரிங்கு போகும். இன்னொன்று பதில் சொல்லும், நீங்கள் அழைக்கும் நபர் வேறு ஒருவருடன் தொடர்பு கொண்டிருப்பதால் அப்படின்னு சொல்லும், அல்லது தொடர்பு எல்லைக்கு அப்பால்னு சொல்லும். இது மாதிரி ரெண்டு மூணு முறை நடந்த பின்னால மூணாவது முறை லைன் கிடைச்சிரும். என்ன பண்றோம்? கிடைக்கலன்ற எண்ணத்து மேல தாக்கத்தை செலுத்தி கிடைக்கலையேன்னு வேதனை மேல பேச ஆரம்பிக்கும் போது உடனே கத்த ஆரம்பிக்கிறோம், குறைக்க ஆரம்பிக்கிறோம். என்னாகும்? உண்மையிலே நிறைய மொபைல் ஆபரேட்டர்ஸோட கனெக்டிவிட்டி போர் இருக்கிறதுனாலையும் மழை காரணமாகவும் ஏதோ ஒரு காரணத்துல ஃபால்ஸ் ரிங்கு போற மாதிரி இருக்கும், ஆனால் நிஜமா ரிங் இருக்காது, அல்லது நிஜமாவே தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருக்கலாம். இதெல்லாம் புரியாம நான் கூப்பிடும்போது எடுக்கலையே அப்படின்ற வேதனை மேல எண்ணத்தை செலுத்துறதுனால நான் கூப்பிடும் போது எடுக்கலையேன்றது ஒரு எண்ணம், அது போயிரும். விட்டுருந்தா நீங்க அதை பிடிச்சுக்கிட்டு போன வாரம் எடுக்கல, அது முந்தின வாரம் எடுக்கல, அது முதல் வாரம் எடுக்கல, அப்ப எடுக்கல, இப்ப எடுக்கலன்னு சொல்லி கத்த ஆரம்பிக்கிறீங்க, குறைக்க ஆரம்பிக்கிறீங்க. அந்த பக்கம் இருக்கவங்களுக்கு ஏன் இந்த ஆள் இப்படி பேசுறாரு, ஏன் இப்படி சொல்றாரு அப்படின்னு புரியாம அவங்களும் கோபத்துல நிஜமாவே வெளில போகலைங்க, டவர் கிடைக்கலங்க, என்ன சொல்றீங்க நீங்க அப்படின்னு அவங்களும் கத்த நீங்களும் கத்த, இன்னொரு முறை சந்திக்கிற போது வீட்டுக்கு போன பின்னாலேயோ வெளியோ பார்க்கும்போது அவரு உங்க மேல குறைச்ச ஞாபகம் வரும். ரெண்டு பேரும் மூஞ்சிய அப்படி வச்சுக்கிட்டு பார்ப்பீங்க, பேச்சுல ஒரு உணர்வு இருக்காது. இதுக்கு பரிகாரம் என்னது? ஒரே பரிகாரம், எண்ணங்கள் வருவது இயற்கை. கோபம்ன்ற எண்ணம் வரலாம், மொபைல் எடுக்கலன்னு எண்ணம் வரலாம். இந்த எண்ணங்களை கையாளுற விதத்துல தான் ப்ராப்ளமே சால்வ் ஆகுறதுக்கு, பெர்மனண்டா சால்வ் ஆகுறதுக்கு வழி இருக்குது. எடுக்கலை அப்படின்றத விட்டுட்டோம்னா what next what best, இன்னொரு முறை முயற்சி பண்ணுவோம், இல்லைன்னா அரை மணி நேரம் கழிச்சு முயற்சி பண்ணுவோம். ஃப்ளைட்ல இருந்து என்ன பண்ணுவீங்க? ஃபோன் எடுக்க மாட்டீங்கல்ல, ஃபோன் கிடைக்காதுல்ல. சில ஃபோன் கிடைக்குது, சில ஃப்ளைட் கிடைக்குது. பொதுவாகவே இந்தியாவில் ஃப்ளைட்டில் ஏறின உடனே ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகி போயிடும். அப்போ என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள்? அல்லது ஒரு பெரிய ஆள், பிரைம் மினிஸ்டர் அல்லது முதலமைச்சர் ஆஃபீஸில் இருக்கீங்க, லைன் கிடைக்கல, கத்துவீங்களா?
புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ ஒரே ஒரு வழி, ஃபோனு கிடைச்சா சரியே சரி, கிடைக்கலனாலும் சரின்னு சொல்லிட்டு what next what best. Phone கிடைக்கல, what next எழுத ஆரம்பிக்கலாம், வேறு வேலை செய்ய ஆரம்பிக்கலாம், ஃபோன் கிடைக்கும்போது பேசிக்கலாம். அப்போ என்ன ஆகும்னா உறவு நல்லா இருக்கும். வீட்டுக்கு போகும்போது என்னங்க 2-3 தடவை ட்ரை பண்ணி கிடைக்கல போல் இருக்குது, அதெல்லாம் பரவாயில்லப்பா, அதெல்லாம் இயற்கை தானே அப்படின்னு சொன்ன உடனே கணவன் மனைவி மத்தியில் ஒரு சிரிப்பு, ஒரு ஆனந்தம், ஒரு கட்டி தழுவுதல், ஒரு கிஸ்ஸு இதெல்லாம் வரும். அதனால இன்னொரு பெனிஃபிட் தெரியுமா? ஆசிட்டாசின்னு சொல்லி ஒரு ஹார்மோன் சுரக்குமா. கட்டி தழுவுறதுனாலையும் முத்தம் கொடுக்கறதுனாலையும் தொட்டு பேட் பண்ணுறதுனாலையும் ஆசிட்டாசின்னு சொல்லி ஃப்ரீயாக ஒரு ஹார்மோன், அது ஹாப்பி ஹார்மோன், உங்கள் உடம்பையும் அப்படியே பலப்படுத்துறதும் எதிர்ப்பு சக்தியை பெருக்கக்கூடிய ஒரு ஹார்மோனு ஃப்ரீயாக கிடைக்குது இல்லையா? பாருங்க, சின்ன மாற்றங்கள் கொண்டு வந்து வாழ்க்கையில் உறவுகளை மேம்படுத்துறதுக்கு நிச்சயம் இந்த பதிவு உதவி பண்ணு நினச்சிக்கிட்டு உங்களுக்கு அனுப்புகிறேன். நான் பெற்ற இன்பம் நீங்கள் பெறணும் அப்படின்னு நினைத்து அனுப்புகிறேன். பாருங்க, நல்லா இருந்தால் பகிருங்க, நல்லா இல்லை எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு all the very best, take care. எல்லாமும் நீயே, எல்லோரும் நீயே. நல்ல விஷயங்களை பகிர்வது ஒரு தர்மம். பகிருங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை அமுக்குங்கள்.